கிவி பழம் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் பற்றி பேசுவோம். முதலில், கிவி மிகவும் அதிக அளவில் வைட்டமின் சி கொண்டது. இது நம் உடலின் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. மேலும் கிவி சாப்பிடுவதால் நமது செரிமானம் மேம்படும். இதில் உள்ள நார்ச்சத்து செரிமானத்தை எளிதாக்குகிறது. அதிகரித்த உடல் எடை குறைக்கவும் கிவி உதவுகிறது, ஏனெனில் இது குறைந்த கலோரி கொண்டது. இதற்குப் பிறகு கிவி சாப்பிடுவதால் நமது தோல் பிரகாசமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். இதன் ஆண்டிஆக்சிடென்ட் பண்புகள் உடலை இளமையாக வைத்துக் கொள்கிறது. கிவி பழம் சாப்பிடுவது நமது உடலுக்கு பல்வேறு நன்மைகளை வழங்குகிறது. எனவே நாள்தோறும் கிவி பழத்தை சேர்க்க மறக்காதீர்கள். கிவி பழம் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் பற்றி பேசுவோம். முதலில், கிவி மிகவும் அதிக அளவில் வைட்டமின் சி கொண்டது. இது நம் உடலின் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. மேலும் கிவி சாப்பிடுவதால் நமது செரிமானம் மேம்படும். இதில் உள்ள நார்ச்சத்து செரிமானத்தை எளிதாக்குகிறது. அதிகரித்த உடல் எடை குறைக்கவும் கிவி உதவுகிறது, ஏனெனில் இது குறைந்த கலோரி கொண்டது. இதற்குப் பிறகு கிவி சாப்பிடுவதால் நமது தோல் பிரகாசமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். இதன் ஆண்டிஆக்சிடென்ட் பண்புகள் உடலை இளமையாக வைத்துக் கொள்கிறது. கிவி பழம் சாப்பிடுவது நமது உடலுக்கு பல்வேறு நன்மைகளை வழங்குகிறது. எனவே நாள்தோறும் கிவி பழத்தை சேர்க்க மறக்காதீர்கள்.